Minnal 24 செய்திகள் இணையதள பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாட்டில் கடந்த வாரம் உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த பரீட்சை பெறுபவர்களில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாட்டில் மாணவர்கள் தேசிய ரீதியாகவும் சரி மாவட்ட ரீதியாகவும் சரி பல்வேறு சாதனைகள் புரிந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு விதமான சாதனைகள், மாணவர்களுடைய அந்த உழைப்பு, அவர்களுடைய அந்த அவர்கள் தாண்டி வந்த கடினமான அனுபவங்கள் வந்து இப்பொழுது நாட்டில் எல்லோரிடத்திலும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதே போன்று இனி பரீட்சை எழுத இருக்கும் மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருந்து வருகிறது. அந்த வகையில் நாங்கள் பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பரீட்சை பெறுபவர்கள் வெளிவந்தால் தேசிய ரீதியாக மாணவர்கள் சாதனைகள் செய்திருப்பார்கள், அதே போன்று மாவட்ட ரீதியாக சாதனைகள் செய்திருப்பார்கள். அந்த மாணவர்களை நாங்கள் கௌரவிக்கிறோம், அவர்களை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் அதே போன்று நிறைய மாணவர்கள் நிறைய சாதனைகள் செய்கிறார்கள், அது பெரிதாக பேசப்படுவதில்லை. அதுக்கு காரணம் அவர்கள் இந்த தேசிய ரீதி மற்றது இந்த மாவட்ட ரீதியாக என்ற ஒரு விடயம் மட்டும்தான் அங்கு பெரிதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த நாங்கள் பார்க்கலாம், இந்த பரீட்சை பெறுபவர்களில் 3 ஏ சித்திகளை பெற்று பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகும் மாணவர்கள் ஒவ்வொரு மாணவர்களும் வந்து அதற்கு கடினமாக உழைத்திருப்பார்கள். ஒவ்வொரு மாணவர்களுக்கு பின்னாலும் ஒரு கதை வந்து நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இந்த வாரம் இந்த கலந்துரையாடலில் முக்கியமாக ஒரு விடயத்தை பார்க்க இருக்கிறோம். அதாவது மன்னார் மாவட்டத்தில் மடு கல்வி வலயத்தில் உள்ள பெரிய பண்டிவிரிச்சான் என்ற பாடசாலையில் உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்தில் இந்த மடு கல்வி வலயத்தில் இந்த பெரிய பண்டிவிரிச்சான் என்ற அந்த பிரதேசமெல்லாம் கொஞ்சம் பின்தங்கிய பிரதேசங்கள், இந்த போக்குவரத்து வசதிகள் கூட சற்று குறைவாக இருக்கிற பிரதேசங்கள். அந்த மாதிரி ஒரு பிரதேசத்தில் உள்ள ஒரு பாடசாலையிலிருந்து ஒரு மாணவன் வரலாற்றிலேயே அந்த பாடசாலையிலிருந்து முதன் முறையாக அவர் மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகி இருக்கிறார். இந்த மாணவனை வந்து நாங்கள் கௌரவிக்க வேண்டியதும் அவருடைய அந்த திறமை, அவர் கடந்து வந்த அந்த கடினமான பாதையை வந்து எல்லோருக்கும் ஒரு அனுபவமாக சொல்ல வேண்டியதும் எங்களுடைய கடமை. அந்த வகையில் நாங்கள் அந்த மாணவனை என்ற நிகழ்ச்சியை அழைத்திருக்கிறோம். அவரை நிகழ்ச்சியில் இணைத்துக் கொண்டு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், உங்களுடைய அம்மா அப்பா பற்றி சொல்லுங்கள்.
எனது பெயர் மைக்கேல் ஏஞ்சலோ. எனது தந்தையின் பெயர் நிகால் நிர்மலராஜா. எனது தாயின் பெயர் சகாயநாயகி. எனக்கு வந்து ரெண்டு சகோதரம், ஒரு ரெண்டு அக்கா. ரெண்டு பேருமே வந்து யூனிவர்சிட்டி படிக்கிறாங்க. முதலாவது அக்கா ஜாஃப்னா யூனிவர்சிட்டி டிரான்ஸ்லேஷன் செய்கிறா. ரெண்டாவது அக்கா ருகுணா யூனிவர்சிட்டி அக்ரிகல்ச்சர் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் செய்கிறா.
இப்பொழுது இந்த பெரிய பண்டிவிரிச்சான் இந்த பாடசாலை மகா வித்தியாலயம் என்று நினைக்கிறேன் இல்லையா? பெரிய பண்டிவிரிச்சான் மகா வித்தியாலயத்திலிருந்து மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ள முதலாவது மாணவன் நீங்கள். இந்த அனுபவத்தை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள்?
ஆரம்பத்தில் மருத்துவ கூடத்துக்கு செல்வது என்பது நிறைய பேரால் வந்து நிறைய பேருடைய கனவாக இருந்தது. அதில் வந்து என்ன நான் இதை முயற்சி செய்யக்குள்ள வந்து என்ன நிறைய பேர் சொன்னாங்க, இது மிகவும் கஷ்டமான விடயம், இதை உங்களால் செய்ய இயலாது என்று எனக்கு நல்லா பழக்கமானவர்களே என்னிடம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் என்னுடைய குடும்பம் வந்து என்னால் வந்து முழுமையான நம்பிக்கை ஒன்று இருந்தது. நான் என்னில் இருந்த நம்பிக்கையை விட என் குடும்பம் இருந்த நம்பிக்கை, அவர்களெல்லாம் வந்து என்னை ஊக்கப்படுத்தினவங்க. அப்போ அவங்க வந்து நான் மருத்துவம் செல்ல வேண்டும், நான் எனக்கு அந்த தகுதி இருக்கிறது, என்னால் அதை செய்ய முடியும் என்று ஊக்கப்படுத்தினது வந்து அதுதான் அவங்க தான். இது வந்து நான் உண்மையிலே எனக்கு ஒரு நம்ப முடியாத விடயம் மாதிரி தான் எனக்கு இருந்தது. மிகவும் சந்தோஷமான இது தருணம் அது.
இல்லை, உண்மையாகவே நீங்கள் இப்போ சொன்ன ஒரு விடயம் இது எல்லோருக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மாணவன், ஒரு உயர்தர பரீட்சை எழுதி இருக்கும் ஒரு மாணவன். இப்போ உங்களுடைய அனுபவத்தில் சொல்லுங்கள், இந்த நாங்கள் ஒரு விடயத்தை வந்து முயற்சி செய்யும் பொழுது எங்களை சுற்றி இருப்பவர்கள் இல்லை இது சரி வராது, இது அவ்வளோ சாத்தியம் இல்லைன்னு சொல்லி அவர்கள் அந்த நெகட்டிவாக பேசுவார்கள். அப்படி பேசும் பொழுது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது? அதை தாண்டி எப்படி சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய மனநிலை இருந்தது?
அவர்கள் என்னோட சொல்லி கூறியவர்கள் யாருமே வந்து வேறு ஆட்கள் இல்லை. அவர்கள் வந்து எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களும் என்னோட கூட இருந்தவர்களும் நண்பர்களும் தான். அப்படி இருக்கும் பொழுதும் அந்த இதை எனக்கு மிகவும் மன வருத்தமாக இருந்தது. எனினும் எனது அக்காவெல்லாம் எனக்கு வந்து சரியான ஊக்கம் தருவா. எப்பயுமே சொல்லுவா, நீ டாக்டர், அதுவும் நான் படிக்கும்போதே என்ன டாக்டர் டாக்டர்னு தான் சொல்லி கூப்பிடுவா. அதில் வந்து எனக்கு ஒரு ஆசை உண்டு. அதில் எனக்கு அப்படி ஒரு அது உண்மையாகவே வரணும்னு சொல்லி. அப்போ அதனால நாங்கள் அவரோட கதையெல்லாம் நாங்கள் அதை கண்டுக்கவே இல்லை. நான் வந்து எனது சொந்த முயற்சி, நான் என்ன நடந்தாலும் நான் படிப்பேன் என்ற வரணும் வரலையோ என்னோட உச்சகட்ட முயற்சி ஒன்று இருக்கணும். ஏண்டா வரல இந்த வாழ்க்கையை அடுத்த கட்ட வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற விடயம் வந்து இந்த காலம்தான். இதில் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னால் வருங்காலத்தில் வந்து மிகவும் கஷ்டப்படுவேன். ஏண்டா சில சந்தர்ப்பங்கள்ன்றது எப்பயுமே அமைகிறதில்லை. அமைகிற சந்தர்ப்பத்தை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நமது புத்திசாலித்தனம் தான். அது வந்து அந்த அந்த ஒரு விடயத்தில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அப்போ எனக்கு இதை விட்ட நான் நிறைய பேர் கதைக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஏஎல்ல விட்டதால தான் நான் இப்போ சரியாக கஷ்டப்படுறேன்னு. அப்போ அதுலேருந்து நான் அப்படி அதெல்லாம் கேட்டு அதை நான் பட்டு திருந்தாமல் அதில் கேட்டு எனக்கு திருந்தணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தது.
இப்பொழுது உங்களுடைய பாடசாலையை பொறுத்தவரையில் பெரிய பண்டிவிரிச்சான் பிரதேசம் என்பது அதிகமாக அவ்வளவு அபிவிருத்தி அடைந்த ஒரு பிரதேசம் அல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். இப்படியான ஒரு நிலையில் உங்களுடைய பாடசாலையில் அந்த உயர்தரம் என்பது உயர்தரத்தில் எல்லா பிரிவுகளும் இருக்கின்றனவா, அல்லது அது நீண்ட காலமாக இருக்கிறதா, அல்லது அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டதா?
உயர்தரத்தில் வந்து கலைப்பிரிவும் வணிக பிரிவும் ஆரம்பத்தில் ஒரு பல வருடங்களாகவே இருக்கின்றன. ஆனால் கணித விஞ்ஞான பிரிவு என்பது ஆரம்பித்த ஒரு 4 வருடங்கள் தான் கடந்திருக்கிறது. இதில் வந்து நான் வந்து 4வது வருடத்தில் நான் உயர்தர கணித விஞ்ஞான உயிரியல் பிரிவை நான் எடுத்திருக்கிறேன்.
நீங்கள் இப்பொழுது பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கிறீர்கள். இது உங்களுடைய உயர்தர பரீட்சை முதலாவது தடவையா அல்லது நீங்கள் இதற்கு முன்னர் பரீட்சை எழுதியிருக்கிறீர்களா?
இரண்டாவது தடவை நான் வந்து முதலாவது 23ஆம் ஆண்டு பெச்சுடன் வந்து நான் எடுத்தேன். நான் அதில் வந்து எனக்கு A to B results 15வது மாவட்ட நிலையில் 15வது நிலையை பெற முடிந்தது. 10வது நிலை வரைக்கும் தான் மருத்துவ பீடம் செல்வதற்கான அனுமதிகள் கிடைக்கப்பெற்றன. 15 எனக்கு வந்து இது மொலிகுலர் சயின்ஸ் கொழும்பு யூனிவர்சிட்டி வந்தது. ஆனால் எனது அக்காக்கள் வந்து அதுக்கு என்னை போக விடலை. அவங்க வந்து நீ டாக்டராக தான் வரணும், வந்தால் டாக்டராக வரணும் தான் சொன்னாங்க. ஏன்டா உனக்கு அந்த தகுதி இருக்குது, நீ அதை விட்டுறக்கூடாது என்று சொல்லி தான் அப்புறம் என்ன செகண்ட் சை படிக்க வச்சாங்க.
அந்த முதலாவது தடவை நீங்கள் பரீட்சை எழுதி அந்த நீங்கள் எதிர்பார்த்த அந்த பெறுபேறு கிடைக்காத போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது?
எனக்கு மிகவும் மனமுடைந்து போய்விட்டேன். ஏன்னா என்னை பார்த்து சிரித்தவர்கள் என்ன அவங்க அப்பயே இயலாதுன்னு என்ன சொன்னவங்க. அப்படி இருக்க அது வந்து கிட்டத்தட்ட உண்மையாயிட்டே என்ற ஒரு மன வருத்தம் ஒன்று எனக்கு இருந்தது. இப்போ அவங்களோட முகத்தில் என்னால் முழிச்சு கொள்ள இயலாது, சரியான அவமானம். ஆனால் சில நேரங்களில் அவமானங்களை தாங்கினா தான் நம்ம வந்து முன்னுக்கு வரலாம். ஏன்னா மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறதால நம்மளோட வாழ்க்கைக்கு அவங்க வந்து எந்த உதவியும் செய்யப்படலை. நம்ம தான் நம்மளோட வாழ்க்கையை பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்போ அதனால் நான் ஒரு வைராகியமாக ஒரு முடிவெடுத்து ரெண்டாவது தடவை படிப்போம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கொள்ளணும் என்று ஒரு இதில் தான் படித்தேன்.
இந்த வருட பரீட்சையில் உங்களது பெறுபேறுகள் மாவட்டத்தில் எத்தனையாவது நிலை?
நான் 3A புள்ளி சித்தி பெற்றிருக்கிறேன். மாவட்டத்தில் நான் வந்து 3வது நிலையை பெற்றிருக்கிறேன். அந்த
அதே போன்று உங்களுடைய பாடசாலை இருக்கிறது. இப்போ உங்களுடைய பாடசாலை மற்றும் உங்களுடைய பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் அவர்களை பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் வந்து என்னை வந்து ஆரம்பத்திலிருந்து வேறு ஸ்கூலுக்கு மாற விடலை. நீங்கள் பண்டிவிரிச்சான் தான் படிச்ச எங்களோட கிராமம் வந்து இப்படி வசதிகள் எங்களோட பாடசாலையில் தான் பெரிய வசதிகள் இல்லை. அந்த வசதிகள் இல்லாததுனால இப்போ எங்களோட ஸ்கூலில் படித்து யாராவது இப்படி பெரிய இடத்துக்கு போனால் தான் அது அந்த எங்களோட ஸ்கூல் வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வேறு இடங்களில் வந்து எங்களோட ஸ்கூலுக்கு வந்து நிறைய வசதிகள் செய்து தரப்படும். வேறு எங்களுக்கு வந்து கிளாஸ் வசதிகள் எல்லாம் இல்லை. அப்போ அது வந்து வேறு வெளிநாட்டிலேருந்து யாராவது உதவி செஞ்சால் தான் முடியும். ஆனால் அந்த உதவிகள் வந்து கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எங்களோட ஸ்கூல் வந்து அவ்வளவு இதுக்காக பெருசாக கதைக்கப்படுறது இல்லை. அப்போ நான் வந்து எங்களோட ஸ்கூல்லேருந்து நான் படித்து எடுத்தால்தான் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி கொண்டு வரும். அதனால் அப்போ தான் எங்களுக்கு அந்த நிறைய வெளிநாட்டிலேருந்து உதவிகள் கிடைக்கும் என்று சொல்லி அவங்க என்னை வந்து போகவே விடலை. நீ நான் இங்கேருந்து தான் படிக்கணும், பண்டிவிரிச்சான் பாடசாலையிலிருந்து படித்து தான் டாக்டர் வரணும்னு சொல்லி அவங்க வந்து என்னை ஊக்கப்படுத்தினாங்க.
அதே மாதிரி நீங்கள் ஒரு மருத்துவராக வேண்டும் என்ற ஆசை இருந்ததோடு சேர்த்து உங்களுடைய பாடசாலையுடைய பெயரை நீங்கள் கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருந்தது இல்லையா? அது உங்களுக்கு ஒரு இந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்த ஒரு சுமையாக இருந்திருக்கவில்லையா உங்களுடைய வயதுக்கு?
ஆமாம். ஏன்னா என்னுடைய ஊரில் வந்து எல்லாருமே என்னை எதிர்பார்த்தவங்க. ஏன்னா நான் மட்டும்தான் அங்கே ஃபஸ்ட்டாக எடுத்து மருத்துவ கூடத்துக்காக என்னை எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. அனைவர் எப்போ போனாலுமே எல்லாருமே கேட்பாங்க, நான் அந்த மருத்துவ கூடம். அவ்வளோ 500 குடும்பங்கள் இடையே காணப்படுகிற எங்களை அவ்வளோ பேருமே வந்து எப்பயுமே கண்டா எப்பயுமே ஏஎல் ரிசல்ட்ஸ் எப்போ வருது, இந்த டாக்டர் இந்த முறை வருவாதானே தான் ஒரே கேட்பாங்க. அப்போ எல்லாருமே என்ன ஒரே கதை டாக்டர் ஆகிறது இந்த கதைக்கு வச்சு. அப்போ நான் அந்த இதுகள் வீணடித்தா ஒரு வேளை எனக்கு மிகவும் அவமானமாக இருக்கும்ன்ற ஒரு பயம் உண்டு எனக்கு இருந்தது.
நீங்கள் கடுமையான ஒரு சவாலுக்கு மத்தியில், அதாவது நிறைய பேர் ஒரு ஊருடைய ஒரு பாடசாலையுடைய ஒரு குடும்பத்தினுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் இந்த சித்தியை பெற்றிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். அதே போன்று நீங்கள் கூறியிருந்தீர்கள் அந்த மாலை நேர வகுப்புகள், அதாவது பாடசாலையை விட்டு ஏனைய டியூஷன் வகுப்புகள் வசதிகள் இல்லை என்று சொல்லி, அப்படியாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த உயர்தரத்தில் இவ்வளவு ஒரு சித்தியை பெறுவதற்கு டியூஷன் வகுப்புகளுக்கு செல்லவில்லையா?
நான் சொன்னேன், நான் வந்து ஆன்லைனில் வந்து ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்துக்கு படித்து கொண்டிருந்தேன். அது வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் மிகவும் சிக்கலாக இருந்தது. ஆன்லைன் வசதிகள் வந்து கவரேஜ் பிரச்சனை அதுகள் வந்து எங்களோட ஊரில் காணப்படுது. அப்போ அது வந்து எங்களால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கலாம் இருந்தது. அப்போ கடைசி கடைசி கொஞ்ச நாட்கள் வந்து நான் சனி ஞாயிறு வந்து நான் வந்து Jaffna போய் படிக்க வேண்டிய நிலை இருந்தது. ஏன்னா என்னால் வந்து சூமில் படித்தா என்னால் கவரேஜ் இல்லாததால் என்னால் ஃபுல்லாக இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கல, நிறைய விஷயங்கள் வந்து இல்லாமல் விடுபட்டு போயிடும். அப்போ சனி ஞாயிறு போக வேண்டிய தேவை இருந்தது எனக்கு. ஆனால் அந்தளவுக்கு எங்களை அக்காக்கள் எல்லாம் யூனிவர்சிட்டின்றதால அவ்வளோ காசு வந்து மிஞ்சலை. அம்மா மட்டும்தான் எங்களோட இதில் வருமானம் செய்கிறா. அப்போ அதனால அந்த அம்மாவோட உழைப்பு வந்து எங்களுக்கு கிடைக்கல. எங்கள் அக்காவுக்கும் வந்து அம்மா வர அரசாங்க உத்தியோகத்தர்ன்றதால இந்த மகாபல திட்டங்கள் எதுவுமே கிடைக்கல. அப்போ எனக்கு வந்து வெளியில இருந்தால் நானும் ஒரு உதவியை பெற்று நான் சனி ஞாயிறு சென்று வந்தேன் கிளாஸ்களுக்கு.
அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீர்கள் இந்த கவரேஜ் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, இப்போ உங்களோட ஊரை பொறுத்தவரையில் இந்த கவரேஜ் பிரச்சனைகள், அதே போன்று போக்குவரத்து பிரச்சனைகள், இந்த வசதிகள் வந்து எவ்வாறு எந்த நிலையில் இருக்கிறது?
போக்குவரத்து வசதிகள் வந்து மன்னார் செல்வதை பொறுத்தவரையில் ஓரளவு பரவாயில்லை. ஆனால் வவுனியா அந்த அந்த பக்கம் போகிறதுக்குரிய பஸ் சேவைகள் இல்லை. ஒரே ஒரு பஸ் தான் வவுனியா அங்கெல்லாம் போகுது. அப்போ நான் மன்னார்ண்டா நாங்கள் வந்து ஸ்கூல் டைமில் கடைசி 12 மணியை 12 மணிக்கு போனால் தான் என்னால் யாழ்ப்பாணத்தை வந்து 6 மணிக்கு போய் அடையக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பஸ் வந்து அங்கே மிகவும் தட்டுப்பாடு, சரியான குறைவாக தான் இருந்தது பஸ். அப்போ சில வேளையில் இப்போ நான் வெள்ளிக்கிழமை தான் போவேன். நான் வெள்ளிக்கிழமை போனால் தான் என்னால் சனிக்கிழமை காலமே கிளாஸுக்கு அங்கே போயிடும். அப்போ நான் அதிபரிடம் இதில் விசேட அனுமதிகள் எல்லாம் பெற்றுத்தான் நான் வெள்ளிக்கிழமை 12 மணிக்கு நான் பாடசாலையிலேருந்து விடைபெற்று நான் போய் வந்தேன் நான் கிளாஸுக்கு.
இப்போ உங்களுடைய பாடசாலையில் இந்த உயிரியல் பிரிவை பொறுத்தவரையில் ஆசிரியர்களுடைய நிலவரம் எவ்வாறு இருக்கிறதா? ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறதா அல்லது ஆசிரியர் இருக்கிறார்களா?
ஆசிரியர் எங்களுக்கு வந்து விஞ்ஞான பிரிவு, விஞ்ஞானத்திற்கு நியமனமான ஆசிரியர் எங்களுக்கு வந்து ஆரம்ப கெமிஸ்ட்ரி, பயோ எல்லாம் படிப்பிச்சவங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சரியான ஆசிரியர் பற்றாக்குறை நிறைய இருக்குது. எங்களோட ஸ்கூலில் வந்து ஒரு சேரே வந்து ஒரு 2-3 ஸ்கூலுக்கு போய் போய் படிப்பிச்சு வந்தாங்க. ஏன்னு சொன்னால் எங்களோட ஸ்கூலில் எங்களோட வலயத்திலேயே அந்த பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. எங்களோட ஃபிசிக்ஸுக்கும் அந்த அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸுக்கு சேர் இருந்தது, கெமிஸ்ட்ரி பயோவுக்கு எங்களுக்கு சயின்ஸ் டீச்சர் தான் வந்து படிப்பிச்சாங்க. நல்லா படிப்பிச்சாங்க. ஆனாலும் அவங்க வந்து சயின்ஸுக்குரிய ஆட்கள் தான் எங்களுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்க அவங்க கடமையை சரி வர செஞ்சாங்க.
நீங்கள் இந்த 3 ஏ சித்திகளை பெற்று பல்கலைக்கழகத்திற்கு மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகி இருக்கிறீர்கள். இதற்காக நீங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்று சொன்னால் யாரை சொல்வீர்கள்?
முதலாவது எல்லாரும் இந்த இறைவனுக்கு முதலாவது நன்றி சொல்ல வேண்டும். அவர் இல்லாமல், அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்காது. நம்முடைய முக்கியமாக எனது அம்மா, அவர் வந்து எங்கள் குடும்பத்துக்காக தனியாக இருந்து முழுக்க பாடுபட்டு உழைக்கிறவர். எங்கள் அம்மா வந்து எங்களோட ஊருக்கே ஒரு மரியாதை. ஏன்டா எங்களோட ஊரில் முக்கால்வாசி பேர் படித்தது வந்து எங்கள் அம்மாட்ட தான். அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு அங்கே ஊருக்குள்ளே இருக்கும். அவள் தான் வந்து எல்லா இதுலேயும் வந்து ஊக்கப்படுத்துகிறவர். எங்களோட அப்பா அவர் வந்து எங்கள் குடும்பத்துக்காக சரியாக கஷ்டப்பட்டவர். சரியாக அவர் எந்த நேரமும் உழைப்பு உழைப்பு. ஏன்னா அவர் எங்களோட குடும்ப நிலையை வந்து அவர் உயர்த்தணுன்ற எந்த சரியான நோக்கம் ஒன்று இருந்தது. எங்கள் அக்கா அவங்க தான் வந்து நான் டாக்டர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் அக்காக்கள். அவங்க ஊக்கப்படுத்தியதுக்காட்டி நான் ஒரு மனசு உடைஞ்சு போய் நான் முதலாவது தடவையே நான் எல்லாத்தையும் விட்டுட்டு கிடைச்சதுக்கு போயிருப்பேன். இருந்தாலும் என்ன, உன்னால் உனக்கு அந்த தகுதி இருக்கிறது, உன்னால் அந்த செய்ய முடியும், நீ செய்யே ஆக வேண்டும் என்று ஊக்கப்படுத்தியவர் எங்கள் அக்காக்கள். அடுத்து வந்து எனக்கு படிப்பிச்ச ஆசிரியர், எனக்கு 2ஆம் ஆண்டு படிப்பிச்ச ஆசிரியர் கூட எனக்கு OL AL எடுத்த பேர் சரியாக ஞாபகம் வச்சு எனக்கு ரிசல்ட்ஸ் கேட்கறதுக்கு ஃபோன் எடுத்தவங்க. அவ்வளவு வந்து நான் வந்து பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறேன். ஏன்னா டீச்சர்ஸ் தான் எனக்கு அமைஞ்சது வந்து நல்ல எல்லா வகுப்புலேயும் நல்ல நல்ல டீச்சர்ஸ் தான் அமைஞ்சிருக்கேன். நான் ஒவ்வொரு வகுப்பும் படித்த டீச்சர்ஸை என்னால் ஒன்றும் சொல்ல முடியும். எனக்கு நிறைய பேர்கிட்ட படிக்கிறேன் இப்போ. அப்போ அவங்கள பேரையும் என்னால் இப்போதைக்கு சொல்லிக்கல. ஆனால் எல்லா டீச்சர்ஸும் வந்து எனக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. நான் வந்து நிறைய டீச்சர்ஸ்கிட்ட படித்தேன்.
ஆகவே அவ்வளோ ஆசிரியர்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்கிறீர்கள் இல்லையா?
நன்றி சார்.
அதே போன்று இப்போ உங்களுடைய பாடசாலை இருக்கிறது. இப்போ உங்களுடைய பாடசாலையின் பெயர் வந்து உங்களால் ஒரு பிரபலம் அடைந்திருக்கிறது. இப்பொழுது நீங்கள் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகளிடத்தில் உங்களோட பாடசாலை தொடர்பாக முன்வைக்கும் கோரிக்கை என்ன?
முதலாவது ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும். அது வந்து சில அடிப்படை வசதிகள் இல்லை எங்கள் பாடசாலையில் வந்து அதை வந்து எங்களுக்கு சலுகை பெற்றுத் தர வேண்டும். எங்களை இப்போ எங்களுடைய நான் எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் வந்து எங்களை வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது எங்களோட ஏஎல் எக்ஸாம் நேரம். அதில் வந்து எங்களை எல்லாருக்குமே வந்து வேறு எந்த ஜெனரேட்டர் வசதிகள் எதுவுமே இல்லை. அப்போ ஒன்றுமே செய்யலை. இந்த பின்னேரம் எங்களுக்கு வந்து முதலாவது உயிரியல் பாடம் பின்னேரம் நடைபெற்றது. அது வந்து மழை அந்த டைமில் வந்து கடும் மழை வெள்ளம் இந்த நாட்டில் நடைபெற்றது எல்லாருக்கும். அதனால் எக்ஸாமை பிந்தி போட்டவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதில் வந்து மின்சாரம் தடைப்பட்டதுனால எங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியலை பேப்பர். அப்போ வந்து மெழுகுதிரியை தான் வாங்கி கொண்டு வந்து வச்சு எங்களுக்கு எழுத விட்டாங்க. எங்களுக்கு அதில் ஒரு பயம் என்னென்னா, மெழுகுதிரி வந்து மெழுகுதிரியில் வச்சதுன்னா பேப்பர் வந்து ஒரு வேளை எரிஞ்சுதுண்டா எனக்கு பேப்பர் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த ஒரு பயத்தோடு தான் வந்து எக்ஸாம் எழுத வேண்டிய நிலையும் வந்து. அப்போ இவ்வளவு ஒரு உயர்தரம் ஒரு மனிதனுடைய வாழ்நாளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பரீட்சை வந்து இவ்வளவு கவலையினமாக இருக்க வேண்டியது இல்லை. அப்போ அந்த வசதி அடிப்படை வசதிகள் கட்டாயம் வேண்டும். ஒரு பரீட்சை நிலையத்துக்கு எல்லாமே பாடசாலை தொழிற்படுகிறது. அப்படி அந்த வசதிகளை இல்லாமல் பரீட்சை நிலையமாக இருக்கிறது. அப்போ அந்த வசதிகளை எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு செஞ்சு தரணும்.
அதே போன்று இப்போ நீங்கள் மருத்துவராகி உங்களுடைய மருத்துவத்துறையில் எந்த பிரிவில் நீங்கள் அதிக தேர்ச்சி பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய எதிர்கால திட்டம்?
நான் இதய துறையில் வந்து கார்டியாலஜி இது வரணும்னு எனக்கு கனடாவில் ஆசை ஒன்று இருக்கிறது. அப்போ நான் அந்த இதை இதுக்கு தெரிவு இருக்கேன்.
இப்பொழுது இந்த மாணவனின் அனுபவத்தை பொறுத்தவரையில் நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை இங்கு பேச வேண்டும். அதாவது இப்போ தேர்தல்கள் வரும் காலத்திலும் சரி, நாங்கள் அரசியல்வாதிகள் வந்து மக்களிடையே வாக்கு கேட்கிறார்கள். ஒவ்வொரு விடயத்தையும் அபிவிருத்தி செய்து தருவதாக வாக்குறுதிகள் அளித்த போதும் கூட இந்த மாணவன் அதற்கு ஒரு சான்று. அவர் தன்னுடைய வாழ்க்கையை, ஒரு மனிதனுடைய எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் எங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஒரு பரீட்சையாக இந்த உயர்தர பரீட்சை இருக்கிறது. இந்த பரீட்சையை கூட அவர்கள் நிம்மதியாக எழுத முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பாடசாலையில் ஒரு பரீட்சை நிலையத்திற்கு இருக்க வேண்டிய அடிப்படை தேவைகள் கூட இல்லாத இடத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். மின்சார தேவை, அதே போன்று அந்த பின்தங்கிய பிரதேசங்களில் அந்த தொலைத்தொடர்பு சேவைகள் வந்து மிகவும் அரிதாகவே இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில் சாதிக்க துடிக்கும், தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்று துடிக்கும் மாணவர்கள் கூட துவண்டு போகிறார்கள். இந்த மாதிரியான அடிப்படை காரணங்கள், அடிப்படை தேவைகள் வந்து அவர்களுக்கு நிறைவேற்றப்படாத சந்தர்ப்பங்களில். ஆகவே இந்த நிகழ்ச்சி மூலமாக இந்த மாணவனுடைய சார்பாக இந்த மாதிரியான பாடசாலைகளுக்கு, குறிப்பாக இந்த மாணவனின் கோரிக்கைக்கு அமைவாக அவருடைய பாடசாலைகளுக்கு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களும் வலியுறுத்தி கொண்டு இன்று எம்முடைய நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து கலந்து கொண்டு உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு அடுத்து வரும் உங்களுடைய சகோதரர்களுக்கு, உங்களுடைய சக மாணவர்களுக்கு ஒரு அனுபவத்தை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். அதற்கு நன்றிகள்.
நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.